மனிதனுடைய உடல்ல ஒரு பெண்ணாகப்பட்டவளுக்கு இந்த மாதிரி 3 நாள் இந்த பீரியடுங்கிட்டு போறது வந்து அவளுடைய கெட்டது வெளியே போகுது. அந்த மாதிரி நேரத்தில் கோயிலுக்கும் போகலாம், எங்கேயுமே போகலாம். இது தப்பே கிடையாது சொல்லக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா பிரசவ வலியில துடிக்கக்கூட ஒரு பொம்பளை துடிக்கும் போது தீட்டு வந்துட்டு தான் குழந்தையே வருது. அப்போ அவ தெய்வம் தானே. ஒரு பிள்ளை பெற்று ஒரு 3 நாளைக்கு அப்புறம் அந்த உடம்பு எப்படி இருக்குமோ அந்த உடம்பு தான் இவங்களுக்கு இந்த பீரியட் டேட்ல இருக்கும். பெண்ணு கள்ள மண்ணை சுமந்து போனா தான் அந்த வீட்டுல சோறு. அப்ப அவ கள்ள மண்ணை சுமக்கிறதுக்கு 3 நாள் கள்ள மண்ணை சுமந்தாலும் இந்த வலியோட அவ கல்லு மண்ணு சுமக்கிறா. தெரியாம பண்ற தப்பு தான் இது. தெரியாம இருந்தாலும் கோயிலுக்கு போகணும்னு ஒரு இன்டென்ஷன் இருந்தா எந்த கோயிலுக்கு வேணா போகலாம். அம்மன் கோயிலுக்கும் போகலாம். அம்மனே ஒரு பெண் தான். இதே தீட்டு தான் ஆண்களுக்கும் 3 நாள் சந்திராஷ்டமம்.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
Reflect ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி KGF. பெண்கள் பொதுவாகவே இந்த பீரியட் சொல்லக்கூடிய நேரத்தில் நாளில் கோயிலுக்கு போகலாமான்னு கேட்குறது உங்களுடைய கேள்வி. போகலாம், இது இயற்கை. ஒரு ஆணுக்கு என்ன சந்திராஷ்டமம் சொல்லக்கூடிய 3 நாள், எந்தெந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் 3 நாள் ஆணுக்கு சந்திராஷ்டமம். சந்திரன்னா மூளை, அந்த சந்திரம் அஷ்டமத்தில் போயிருச்சுன்னா சந்திராஷ்டமம். அந்த 3 நாள் சுபகாரியம் எதுவும் பண்ணக்கூடாது, அமைதியாக இருக்கணும். இல்லை ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும், இல்லை ஊரை விட்டு ஊரு போயிட்டு எங்கேயாவது அமைதியாக இருக்கணும். கடினமான ஒரு வேலைகளையும் செய்யக்கூடாது, கஷ்டமான ஒரு வேலைகளையும் செய்யக்கூடாது, லூஸ் டாக் கூடக்கூடாது, யார்கிட்டையும் போய் கட்ட பஞ்சாயத்து பேசக்கூடாது. இப்படி பல விதிமுறைகள் ஆணுக்கே இருக்கு. அதே போலதான் நம்ம பெண்களுக்கும் 3 நாள் அந்த தீட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இயற்கை. மனிதனுடைய உடல்ல ஒரு பெண்ணாகப்பட்டவளுக்கு இந்த மாதிரி 3 நாள் இந்த பீரியடுங்கிட்டு போறது வந்து அவளுடைய கெட்டது வெளியே போகுது, அவளுடைய டிப்ரெஷன் வெளியே போகுது. இது தப்பே கிடையாது. அந்த மாதிரி நேரத்தில் கோயிலுக்கும் போகலாம், எங்கேயுமே போகலாம். இது தப்பே கிடையாது சொல்லக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா சிவவாக்கியரே ஒரு பாட்டில் பாடியிருக்காரு, தூய்மை தூய்மை என்கின்றோம் தூய்மையில் நாம் பிறக்கின்றோம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையே எழுதியிருக்கிறாரு. நம்ம பிறக்கிறதே அதான், அதை போய் தீட்டுன்னு சொல்ல முடியாது. இயற்கையே அன்ன, பெண்ணே தெய்வம். அந்த பெண்ணுக்கும் பல இடையூறுகள் இன்னல்கள் அந்த 3 நாள் உண்டு. நம்ம தான் மதிக்கணும், அவங்கள ஒதுக்கக்கூடாது. தாயா இருந்தாலும் தங்கச்சியா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் அக்கா தங்கச்சியா இருந்தாலும் பெண்ணுக்கு இது ஒரு தீட்டு தான். அந்த நேரத்தில் அவங்கள ஒதுக்கக்கூடாது.
அரவணைக்கணும், நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிட கொடுக்கணும், அன்பா பண்பா பேசணும், 4 ஸ்வீட் 4 நல்ல சாப்பிட்றதுக்கு நல்ல பொருள் கொடுக்கணும், கறிமீன் சாப்பிட்றவன அந்த கறிமீன் சாப்பிட வைக்கணும். இப்படி நல்ல ஃபுட்டை கொடுத்து அவங்க மனநிலை பாதிக்காத அளவுக்கு அவங்கள உயர்த்திக்கிட்டு இருந்தா அவங்க நல்லா இருப்பாங்க. ஏன்னா உடம்பு ஹெட்டேக்கிலேருந்து வயிறுலேருந்து எதுவுமே பலன் இருக்காது. ஒரு பிள்ளை பெற்று ஒரு 3 மாதம் 3 நாளைக்கு அப்புறம் அந்த உடம்பு எப்படி இருக்குமோ அந்த உடம்பு தான் இவங்களுக்கு இந்த பீரியட் டேட்டில் இருக்கும். அதனால் அவங்கள நினைங்க, அவங்கள ஒதுக்காதீங்க. எல்லாம் அவங்கள தெய்வத்துக்கு சமம். சாமியே 3 நாளைக்கு நம்மளுக்கு சக்தி கொடுக்காது, பெண் தெய்வமே. அந்த பெண் தெய்வத்துக்கு ஈக்குவலாக நம்ம மண்ணா இருக்க வேண்டிய பெண்ணை நம்ம நினைச்சிருந்தோம்னா இதை தீட்டுனே சொல்ல மாட்டோம். இது ஒரு இயற்கை. வருஷத்துக்கு ஒரு முறை மழை வெள்ளம் வருது இல்லை தமிழ்நாட்டில். ஐப்பசி மாசமானா அடமழை பெஞ்சு ஊரையே காலி பண்ணி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதம் நம்ம அடங்கி தானே இருக்கிறோம். எறும்புகள்லாம் பார்த்தீங்கன்னா தன் சாப்பாடுகளை எடுத்துக்கிற சாப்பாடை ஊற வச்சதான் அன்னைக்கே சாப்பிட்ரும். ஊற வைக்காத ஒரு அரிசியை வந்து மழை காலத்துக்கு ஒதுக்கி சாப்பிடும். இப்படி மழை காலமும் ஒரு காலம் வருது. இது இயற்கை, இதுவும் இயற்கை. இதை தப்பாவே சொல்லக்கூடாது, சரியா? இந்த தீட்டு உடம்புல வந்து அவங்களுக்கு வேண்டிய கெட்டது போகக்கூடிய ஒரு நாள். இதை நம்ம தப்பாக நினச்சிக்கிட்டு அவங்கள ஒதுக்குறதோ அவங்கள துஷ்டமாக நினைக்கிறதோ கஷ்டமாக நினைக்கிறதோ இருக்கக்கூடாது. முடிஞ்சா அவங்க வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கணவர்மார்கள் அவங்களுக்கு தேவைய உபகாரியங்களை செய்யுங்க. இல்லை தாய் தகப்பன் அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு தேவையானதை செய்யுங்க. அவங்கள கஷ்டமே படுத்தக்கூடாது. இன்னைக்கு இதெல்லாம் கேஷுவல். அந்த காலத்தில் தான் மூலையில் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. 3 நாளைக்கு சாப்பாடு செய்யக்கூடாது, இது நீ இது பண்ணக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, மூலையில் ஒதுக்கி வச்சுருவாங்க. இன்னைக்கு எல்லாரும் உழைச்சாகணும். பெண்ணு உழைச்சாதான் அந்த வீட்டில் சோறு. பெண்ணு கள்ள மண்ணை சுமந்து போனா தான் அந்த வீட்டில் சோறு. அப்போ அவ கள்ள மண்ணை சுமக்கிறதுக்கு 3 நாள் கள்ள மண்ணை சுமந்தாலும் இந்த வலியோட அவ கல்லு மண்ணு சுமக்கிறா. பல வேலைகளுக்கு போறா, ஒரு ஆஃபீஸில் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வேலைக்கு போறா, இல்லை நல்ல தொழில் ஏதோ ஒரு தொழிலுக்கு வேலைக்கு இவ போனாதான் தாம் பிள்ளைங்களும் புருஷனும் இந்த வலியை தாங்கிக்கிட்டு இவங்க இந்த வேலை பார்த்தா இவங்க சாப்பிடுவாங்க, இவங்களுக்கு நல்லது நடக்கும், தாம் பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்கணும்னு கேட்டு தாய்மார்கள் போகக்கூடிய அமைப்பு இந்த காலத்துல உண்டு. இதை தீட்டுனுமே சொல்ல முடியாதுயா. தெரிஞ்சு தெரியாம பண்ற தப்பு தான் இது. தெரியாம இருந்தாலும் கோயிலுக்கு போகணும்னு ஒரு இன்டென்ஷன் இருந்தா எந்த கோயிலுக்கு வேணா போகலாம். அம்மன் கோயிலுக்கும் போகலாம். அம்மனே ஒரு பெண் தான். சிவன் கோயிலுக்கு போனாலும் அம்பாள் இருப்பா. இதை தீட்டுனே நினைக்க முடியாது. உள் மனது வேணா சொல்லும், தம்ம இன்னைக்கு கொஞ்சம் இந்த மாதிரி டேட்ல இருக்கிறோம், நம்ம மனசாட்சி குத்துது, இந்த கோயிலுக்கு போவேணா ஒதுங்கி இருக்கலாங்க போயினா அவங்களால முடியாது. ஆடி ஓடி அடைஞ்சு திரிஞ்சு தெரிய முடியாது. பெயினே அவங்களுக்கு இருக்கும். அவங்கள வணங்கணும், அவங்கள தெளிவுபடுத்தணும், அவங்கள தெளிவுபடுத்தி பக்குவம் படுத்தணும். கவலைப்படாத கவலைப்படாத அப்படிங்கிறது இது பண்ணணும். பிரசவ வலியில துடிக்கக்கூட ஒரு பொம்பளை துடிக்கும் போது தீட்டு வந்துட்டு தான் குழந்தையே வருது. அப்போ அவ தெய்வம் தானே. அப்போ தீட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தெய்வந்தான்.
இந்த பெண்களே தெய்வந்தான், இதை நம்ம ஒதுக்கவே கூடாதியா. இதே தீட்டு தான் ஆண்களுக்கும். 3 நாள் சந்திராஷ்டமம். இந்த சந்திரன் அஷ்டமாச்சுன்னா அந்த தீட்டு இருந்த பெண்ணு என்ன பெயின்ல இருக்காரோ, எப்படி துடிக்கிறாளோ, அதே போல் ஆண்கள் 18 வயசுக்கு மேலே 55 வயசு வரைக்கும் துடிப்பாங்க. அப்படியாப்பட்ட ஒரு தன்மையும் இருக்கு. இதுல இன்னொரு சூட்சமும் இருக்கு. இந்த மாதிரி கல்யாணம் முடிஞ்சு ஒரு 23 வயசுக்கு மேலே கல்யாணம் முடிஞ்சு இந்த தீட்டாயி 4வது நாள் கணவனுடைய பாடி தான் அந்த மனைவி மேலே கையில் பட்டே தீரணும். நீ சந்தோஷமா இருக்கிறது ரெண்டாவது விஷயம். அவளுடைய பாடி டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 98.7 தான் பெண்ணுடைய பாடி டெம்பரேச்சர். ஆனால் 99 இருக்கும். அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும் அந்த பெண்ணுக்கு தலைக்கு ஊற்றி 4வது நாள். அப்போ தான் கணவன் கூட கை கோர்த்து இருக்கணும். அப்படி கை கோர்த்து இல்லைன்னா ஆம்பளைக்கு பிரம்மகத்தி தோஷம். ஒரு மனைவி தீட்டாயி 4வது நாள் கணவனை நேருக்கு நேராக பார்க்கலன்னா, கைகோர்த்து இல்லைன்னா 100க்கு 100 கணவனுக்கு பிரம்மகத்தி தோஷம்தான். ஆனா வெளியூர்ல இருந்தா அந்த கணக்கு கிடையாது. உள்ளூர்ல இருந்தா மனைவி கூட அந்த 2-3 நாள் கைகோர்த்து இருந்தா தான் இந்த தோஷம் போகும். அப்படி ஒரு தன்மையும் உண்டு. சிவாய நம. 2024 ஆகஸ்ட் மாதம் 12 ராசிகளுக்கும் நடக்கக்கூடிய நேரங்கள். மேச ராசி நம்பர் 1 ராசி. ராசிக்கு அதி தேவதை செவ்வாய். வீடு கட்ட போறீங்க, விளை நிலங்கள் வாங்க போறீங்க, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு தன்மை. அப்படி சக்தி வாய்ந்த செவ்வாய்க்கு அதிபதி முருகனுடைய ராசி. முருகனுடைய அனுகிரகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மேச ராசிக்கு உண்டு. பொதுவாக இந்த மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரம் 25 27 வயதுக்குள்ள கல்யாணம் ஆகாத ஆண் பெண்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம் தான் நடக்கும். அஸ்வினி பரணி சுக்கிரனுடைய அதிபதி, படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை உண்டு இந்த மேசராசி நேயர்களுக்கு. நாடையே ஆளணும், வீடையே ஆளணும், இப்படி மண்ணும் பொண்ணும் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மேச ராசிக்காரங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க போகுது. சூரியனுடைய அம்சம் கிருத்திகை நட்சத்திரம் இந்த மேச ராசியில இருக்கு. சிவன் அம்சம் நீங்க. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி மேல அளவு கடந்த ஒரு பாசம் இருக்கும். தன்னுடைய அக்கா தங்கச்சி தம்பிகளை படிக்க வச்சு அவங்களுக்கு நல்ல காரியம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆசை இந்த மேச ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனா கொஞ்சம் கவனமும் வேணும். மேச ராசிக்கு 12வது வீடு மீன ராசி. இடம் பொருள் ஏவல் 6 8 10 12 துர்ஸ்தானம். அந்த 12வது வீட்டுல ராகு பகவான் தனியா இருக்கிறாரு. இந்த மாசம் கவனமா இருக்கணும். தான் குலதெய்வத்தை நினைக்கணும்.
தன்னுடைய தாத்தாவை நினைக்கணும், அப்பாவுடைய அப்பாவை நினைக்கணும். இப்படி நினைச்சா தடப்பட்ட சுபகாரியங்கள் எதுவா இருந்தாலும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு உண்டு. மகத்தான செய்தி உண்டு. ஐப்பசி மாசத்துக்குள்ள ஒரு பெரிய யோகம் வர்றதுக்கான ஒரு நேரமும் உண்டு இந்த மேசராசி நேயர்களுக்கு. பொதுவா இந்த மேசராசிக்காரங்க பொதுவா பார்க்கணும்னா 40 வயசுக்கு மேல யோகம் அடைவாங்க. அரசியல்ல பெரிய ஆளா வருவீங்க. அரசியல்ல பெரிய ஆளா வந்தாலும் ஆன்மீக தோரணையில வரக்கூடிய ஒரு தன்மை இந்த மேசராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா மேசராசியில் இந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு போயிட்டாரு. இப்படி யோகங்கள் நிறைஞ்ச ஒரு மேசராசி இந்த வருடம் யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. தொட்டதெல்லாம் விளங்க போகுது, மண்ணும் பொன்னாக போகுது. நிலம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய ஒரு தொழில்கள், கார் வண்டியில மெக்கானிக்கா இருக்க வேண்டிய ஒரு தொழில்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த முறை யோகத்தை கொடுக்கக்கூடியது இந்த மேசராசி. இந்த மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானா இருக்கிறனால டயம் இருக்கிறவங்க, சென்னையில இருக்கிறவங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை போகலாம், திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போகலாம், சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போகலாம், இப்படி வல்லக்கோட்டை முருகனுக்கு போகலாம், பாரிஸ்ல இருக்க வேண்டிய கந்தக்கோட்டம் கோயிலுக்கு போகலாம். போனா வாழ்க்கை தலைமுறையே மாறும். ஜாதகம் உல்டாவா போனுச்சுன்னா, ஜாதகத்துல ராகு கேதுவுடைய தோஷங்கள் இருந்திருந்தா நண்பர்கள்னால உங்களுக்கு ஆபத்து, சொந்தம் பந்தத்தினால உங்களுக்கு சூனியம் வைக்கக்கூடிய தன்மை உண்டு. நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில ஏதாவது ஒரு இன்னல் வரலாம். மண்ணுனாலையும் வரலாம், பொண்ணுனாலையும் வரலாம், பெண்ணாலையும் வரலாம். இல்ல சொந்தமோ பந்தமோ ஒரு பெண்ணுடைய ஒரு தொடர்புனால ஒரு இன்னல் வரலாம். இப்படியாம்பட்ட ஒரு தோரணம் ஜாதகம் உல்டாவானா வரும் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா ராசிக்கு 12வது வீட்டு மீன ராசியில ராகு பகவான் இருக்கிறனால உங்களுக்கு இடையூறுல விளைவிக்கக்கூடிய தன்மை உண்டு. துதிச்சிடுவீங்க உன் குலதெய்வத்தை. இல்லை திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போங்க, குளத்துல நல்லா கையை காலை அலும்புங்க, முகத்தை கழுவுங்க, விபூதி போடுங்க, சாமிக்கு ஒரு சூப்பர் மாலை ஒன்று கொடுத்து அரை மணி நேரம் சாமியை பார்க்கறதுக்கு முன்ன எதிர்கீழ சிதம்பர சித்தர் இருப்பார், அவர்கிட்ட ஒரு விபூதியை நெத்தியில வச்சுக்கிட்டு நல்லா வேண்டிட்டு போங்க, உங்க தலைமுடி கூட கொட்டாது. சின்ன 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 வழிமுறைகள். சென்னையில இருக்கிறவங்க இங்க, திருச்சியில இருக்கிறவங்க இப்படி ஊர்ல ஆறுபடை முருகன் கோயில ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போங்க செவ்வாய்க்கிழமையில, உங்க தலையெழுத்தே மாறும், ஏமாற்றம் அடைய மாட்டீங்க. 100க்கு 100, 70% சொல்லுவேன், சூனியத்துக்கு ஆள்படக்கூடிய ராசி மேச ராசி. ராகுவுடைய சாரங்கள் இடம்பொருள் ஏவல்ல ராகுவுடைய பிரச்சனைகள் இருந்தா கட்டாயமா முன்னோர் தோஷம் உண்டு. ராசிக்கு 12வது வீட்டுல ராகு பகவான் இருக்காரு, பூர்வ ஜென்ம தோஷமே இருக்கு. குலதெய்வத்தை வேண்டுங்க, தன்னுடைய தாத்தாவை வேண்டுங்க. ஏதாவது செவ்வாய்க்கிழமை சாமியை வழிபட்டு வந்தா இந்த தோஷத்துல இருந்து நீங்க சூப்பரா விடுபடலாம். இல்லைன்னா பிரச்சனைகள் உருவாகும். ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த மேசராசிக்கு. அடுத்து இப்போ வக்ர சனி இருக்கு, மீன ராசிக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. 2026 வரக்கூடிய சனி பயிற்சிக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனைகள் வருது. குலதெய்வத்தை வேண்டுங்க, குறையில்லாமல் இருப்பீங்க.